குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொதுப்பலன்கள் நிகழ்ச்சியில் மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொது பலன்களை இன்றைய பதிவில் காணலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். நேயர்களே, துளாராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்த்துருவோம். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது பகவான், உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன். இதில் செவ்வாய் உச்சம் பெற்று பிருகுமங்கல யோகம் அடைகிறாரு. 5ஆம் இடமான கும்பத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன். 6ஆம் இடமான மீனத்தில் ராகு, 7ஆம் இடமான மேசத்தில் குரு பகவான். இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ கடந்த சில மாதங்கள், கடந்த ஒரு வருஷ காலமாகவே துளாராசி லக்ன நேயர்களுக்கு பலவித ஏமாற்றங்கள், வம்பு வழக்குகள், எதிர்பாராத சிக்கல்கள் இதெல்லாமே இருந்துச்சு. நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிங்க. அதுவும் நவம்பர் டிசம்பர் வரைக்குமே ராகு கேதுவால கடுமையான பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில் நடந்தது, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளையும் சரி. மார்ச் மாதம் இந்த ராகு கேதுக்கள் நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. சனியும் கெடுதல் பண்ற இடத்துல இல்லை. குருவும் 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்குறாரு. ஸோ குரு யோகம், குரு பலம் இருக்கு உங்களுக்கு. 4ஆம் இடமான சுக கேந்திரத்தில் 7க்குரிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதும், கூடவே உங்க லக்னாதிபதி சுக்கிரன் வலுத்திருப்பதும் ரொம்ப சிறப்பான பலன்கள். இந்த மாசம் துளாராசி லக்ன நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு. கல்வியில் முன்னேற்றம், எதிர்பார்த்த மாதிரியான காலேஜ் சீட்டு கிடைக்கிறது, ஸ்கூல் சீட் கிடைக்கிறது, எதிர்பார்த்த கோர்ஸ் அட்மிஷன் கிடைக்கிறது, வீடு விற்கிறது வாங்குறது போன்ற பிரச்சனைகள் இருந்த தொல்லை, வண்டி வாகனங்கள் ஏதாவது அதுல ஏதாவது சட்ட சிக்கல்கள் இருந்ததுன்னா அது வாங்க முடியாமல் போறதுல இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் இது எல்லாமே தீர்ந்துடும். டிரான்ஸ்போர்ட் தொழில் வச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயம், ரியல் எஸ்டேட், அதாவது நிலத்தை வச்சு பிழைக்கக்கூடிய நபர்கள், நிலத்தை வந்து உழுது பழைச்சாலும் சரி, அதை வாங்கி விற்று பழைச்சாலும் சரி, இந்த நிலத்தால் பூமியால் பிழைக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அருமையான அமைப்பு. பூமிக்காரகன் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கும் போது இந்த லேண்ட் ரிஜிஸ்டர் பண்றது, லேண்ட் விற்கிறது, லேண்ட் வாங்குறது போன்ற அமைப்புகள் எல்லாத்துக்குமே ஏற்றமான காலகட்டம் இருக்கு. சிறப்பான அமைப்புங்க, ஒன்றும் பயப்படவே தேவையில்லை, அருமையா இருக்கு.
உங்களுடைய 5ஆம் இடத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை. காதல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல் திருமணம் பண்ணிக்கலாம்னு முயற்சி எடுக்கிற நபர்கள் கொஞ்சம் வீட்டில் ஒரு தடவை பேசி பாருங்க, அவசரப்படாதீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த வம்பு வழக்குகள் இப்போ கொஞ்சம் தீர்ற தருவாய்க்கு வந்துடும். கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போனீங்கன்னா தீர்ந்து உங்களுக்கான அந்த அமைப்பும் உங்களுக்கான பலன்களும் உங்களை ஈஸியாக கிடைச்சிருங்க. பிள்ளைகள் விஷயத்துல முன்னேற்றம் இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு விஷயத்துல பிள்ளைகளால் சில சிறிய ஒரு சங்கடத்தை, அவமானத்தை நீங்க அல்லது ஒரு கஷ்டத்தை அல்லது ஒரு பிரிவை நீங்க சந்திக்க வேண்டி வரலாம். அதாவது சந்தோஷமா இருக்கும் ஓகே அப்படின்னு, ஆனா பையன் ரொம்ப தூரத்துல படிக்கிறான், பொண்ணு ரொம்ப தூரத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், ஸோ அது நினைச்ச மாதிரி பார்க்க முடியாது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன வருத்தம் அது பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படும். மார்க்கெட்டிங் துறையில வேலை பார்க்குற நபர்களாக இருந்தாலும், ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேஷன், கிரிப்டோ போன்ற துறைகளில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும், யூக அடிப்படையிலான வர்த்தகங்கள், அதாவது பொருளாதார வல்லுநர்கள், ஜோதிடர்கள், நுணுக்கங்களை சொல்லி டிப்ஸ் கொடுக்குறவங்க, இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்க எல்லாருமே மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே நல்ல சிறப்பான வளர்ச்சியை அடையுங்க, கவலைப்படாதீங்க. சுக ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது ஆரோக்கியத்திற்கு நல்ல முன்னேற்றம். அதாவது ஆரோக்கிய பிரச்சனை உங்களுக்கு இருந்ததுன்னா நிச்சயமா நல்லது நடக்கும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். அம்மாவுடைய அதாவது அம்மா சைடு உறவினர்களால் நன்மை ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்தில் உள்ள ராகுவால் கடன் தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் குறையும். புதுசாக ஏதாவது தொழில் விஸ்தரிப்பு அல்லது ஒரு சொத்து வாங்குறது போன்ற விஷயங்களுக்காக நல்ல லோன் போன்ற கடன்கள் தேவைப்பட்டுச்சுன்னா அது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடைச்சிரும். அதுலேயும் உங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏழுல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய திருமண அமைப்பு, அதாவது கணவன் மனைவி உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆல்ரெடி ராகு கேதுக்கள் பயிற்சி ஆனதுக்கப்புறம் பிரச்சனைகள் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சார்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. இதுல இந்த குருவினுடைய 7ஆம் பார்வை, 7ஆம் இடத்தில் குரு இருக்கும்போது உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு பொருளாதார சிக்கல் அல்லது உடல்நல கஷ்டங்கள் ஏற்படலாம். அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் உங்க லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கிறது சிறப்புங்க, பயப்பட வேண்டாம். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும் நாள். கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வரும், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆகாது, சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு. மற்றபடி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த டைம்ல ஆரோக்கியம், இந்த ஜிம்முக்கு போகிறது, டான்ஸ் கிளாஸ் சேர்றது, ஏதாவது வாக்கிங் போகிறது, இல்லை வேற ஏதாவது ஒரு ஆரோக்கியத்துக்காக ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் எடுக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த டைம்ல ரொம்ப நல்ல பலன்களை அது கொடுக்கும். ஸோ சிறப்பான அமைப்பு தாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த மாசத்துல பாரம்பரிய தொழில் செய்கிற நபர்களுக்கு தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும். வேலை வாய்ப்புகள் ஏதாவது சிக்கல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த சிக்கல்களால் நினைச்ச மாதிரி வேலைக்கு போக முடியலன்ற சூழல் உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டங்களுக்கு இது இருந்ததுன்னா நிச்சயமாக வேலை வாய்ப்பில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி எதிர்பார்த்த மாதிரி வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். பயப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய 10ஆம் பாவத்தை லக்னாதிபதி சுக்கிரனும் அதே மாதிரி தனாதிபதி செவ்வாயும் பார்க்கும்போது நிச்சயமாக வேலையால் பொருளாதார வளர்ச்சி, தேவைப்படுற சம்பளம், நல்ல மனசுக்கு பிடிச்ச சம்பளம் கிடைக்கிற மாதிரியான வேலைகள் அமையும். பொருளாதார வளர்ச்சி இந்த மாதம் முழுக்க நல்ல திருப்திகரமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. அருமையான மாதம், சூப்பராக இருக்கு, பயப்படாதீங்க. ஈவன் இரண்டாவது பாதியிலுமே சூரியன் 6ஆம் இடத்துக்கு போயிட்டாலுமே அது ஒன்றும் பெரிய பாதிப்புகளை கொடுத்துடாதீங்க. நல்லா தான் இருக்கு, பயப்படாதீங்க. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொப்புளுக்கு கீழ் பகுதியில் அப்பப்போ அஜீரண கோளாறுகள், கேஸ் ஃபார்ம் ஆகிறது, இந்த மாதிரி ஏதாவது கான்ஸ்டிபேஷன், இந்த மாதிரி தொல்லைகள் ஏதாவது வரலாம். ஸோ இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகள், அதாவது ஜீரணம், குடல், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை, காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி குடலுக்கு வயிற்று பகுதிக்கு அதிக கஷ்டம் கொடுக்காத உணவுகளை சாப்பிடுங்க. சரிங்களா? சிறப்பான ஒரு மாதம் இந்த மாதம் துளாராசி லக்ன நேயர்களுக்கு நல்லா இருக்குதுங்க. நீங்க கஷ்டப்பட வேண்டிய அமைப்புன்னு சொல்லிட்டு இந்த மாசத்துல ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு, எல்லாமே ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. சரிங்களா? நீங்க உங்க வேலையை நீங்க பாட்டுக்கு செஞ்சுட்டே இருங்க. நிச்சயமாக எதிர்பார்க்க தேவைக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் கண்டிப்பா கிடைச்சிடும். புரிஞ்சுதுங்களா? அதே போல பாக்கியாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கும்போது அது ஒரு சிறப்புங்க. குலதெய்வ அனுகூலம் கிடைக்கும். இஷ்ட தெய்வ வழிபாட்டின் மூலமாக நிச்சயமாக நற்பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் நரசிம்மர். அனுகூலமான எண்கள் 6, 15, 24. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் மேற்கு திசை. நேயர்களே, இதுவரை நம்ம துலா ராசி லக்ன நேயர்களுக்கான இந்த மார்ச் மாசத்துக்கான பலன்களை பார்த்தோம். இதுல ஏதாவது நான் உங்களுக்கு விட்டு போயிருந்தனாலோ, இல்லை வேற ஏதாவது விஷயங்கள் சொல்ல மறந்துட்டனாலோ, அல்லது உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ அதை நீங்க எனக்கு கீழே இருக்க கமெண்ட்ஸ்ல நீங்க போய் ஒரு லைன் எழுதுங்க. ஸோ அதுக்கு நான் பதில் தரேன். இன்கேஸ் நான் வந்து உங்களுக்கு கமெண்ட்ல நான் தரல அல்லது மறந்துட்டேன் அல்லது உங்களுக்கு தெளிவான பதில் கிடைக்கலன்னா கீழே இருக்க நம்பரை நோட் பண்ணிட்டு அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கங்க. ஏன்னா இது வந்து பொது பலன். இது வந்து எல்லா துளாராசி லக்ன நேயர்களுக்கும் இது நான் பொதுவாக சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அவங்கவுங்க ஜாதகப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். ஸோ அவங்கவுங்க ஜாதகத்துக்கு என்ன பலன்களோ அதை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஸோ உங்கள் ஜாதகத்திற்காக ஜாதகம் பார்த்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, பொருத்தம் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி டவுட்ஸ் இருந்தாலோ, முகூர்த்தம் குறிக்கணும்னாலோ, இல்லை வேற ஏதாவது அமானுஷ பிரச்சனைகள் இருந்தாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாங்கள் கணித்து பரிகாரங்களை தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமுகோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.